பாப்பா அழக்கூடாது, தாத்தா உன்னெல்லாம் அடிக்க மாட்டேம்மா.
பாப்பா அழுவாதம்மா.
பிள்ளை என்ன அழுதுட்டே இருக்கான்னு தெரியலையே. மது கொஞ்சம் சமாதானப்படுத்துமா, நான் கொஞ்ச நேரம் போய் தூங்கிட்டு வரேன்.
ஆ சரிப்பா. பாப்பா பாப்பா அழாதம்மா, அத்தைட்ட வாங்க.
தாய்க்கறி வீட்டுல இருந்து பிள்ளைய தூக்கி வைக்கணும், எங்க போய் சுத்திட்டு கிடக்காளோ.
அப்பா அண்ணி ஊறுகாய் விஷயமா தான் அலையிறாங்க.
ஊறுகா இது ஒரு பாயிண்ட் போதும் அவளுக்கு, ஒரு நாள் பூரா ஊரை சுத்திடுவா.
குட்டிமா செர்லின் அழாதீங்க, அத்தைட்ட வாங்க. என்னாச்சு, எதுக்கு பிள்ளை அழுவுது? ஏம்மா பாப்பா ரொம்ப நேரமா அழுதுட்டே இருக்காம்மா. நான் கடை கூட்டு போயிட்டு ஏதாவது சாக்லேட் இல்லை பிஸ்கட் வாங்கி கொடுத்துட்டு வரட்டா? ஆ சரிம்மா, நீயும் வீட்டுக்குள்ள தானே உட்காந்துட்டு இருக்க, போயிட்டா. வாங்க வாங்க அத்தைட்ட வாங்க. அம்மாடி மது, இந்த நைட் ட்ரெஸ் ஓடி போக வேண்டாம்மா, சுடிதார் நட்டு போட்டு போ. ஏம்மா பக்கத்துல தானம்மா இருக்கு கடை. வேண்டாம்மா, சுடிதார் போட்டு போ. உன் மாமியை கறி வேற என்ன சொல்லலான்ட்டு தெரியவா. சரியம்மா, வீட்டில் தான் நைட் ட்ரெஸ் போடணும், ரோட்டுக்கெல்லாம் போட்டு போக கூடாதம்மா. போ, சுடிதார் போட்டு பிளேத்திட்டு போ. ஆ சரிம்மா. குட்டிம்மா நீங்கள் இப்படி அழுதுட்டே இருக்கக்கூடாது. கடையில் உங்களுக்கு அத்தை பிஸ்கெட் சாக்லேட்டு பால் எல்லாம் வாங்கி தருவேன். நல்ல பாப்பா இப்படி அழவே மாட்டாங்க, சிரிச்சிட்டு இருப்பாங்க. சிரிங்க. பிள்ளைக்கு இன்னைக்கு என்ன கிறுக்கு பிடிச்சதுன்னு தெரியலையே, அழுதுட்டே இருக்க.
என்ன நோய்? வேற எதுவும் வேணுமா நோய்?
வேற எதுவும் வேண்டாம்ப்பா.
ஸ்டைலாக பிடிக்கல சிகரெட்டு?
ஆமாப்பா, நான் ஸ்டைலா பிடிப்பேன்.
அட கடவுளே, என்ன கல்யாணம் கெட்டதுக்கு அப்புறமா சிகரெட் பழக்கத்தை விட்டுறதுன்னு தானே சொன்னாரு, இப்போ எப்படி பிடிச்சிட்டு இருக்காரு. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
மது நிக்காளா, பாக்கட்டும் பாக்கட்டும்.
ஏக்கோ என்ன வேணும்?
10 ரூபா பிஸ்கட் பாக்கெட் 2, 10 ரூபா சாக்லேட் 2.
இந்த உடனே கொண்டாரேன்.
தம்பி, இந்த பழக்கம் எனக்கு இல்லாம தான்ப்பா இருந்தது. என் ஒய்ஃப் வந்ததுக்கு அப்புறமா அந்த பழக்கத்தை விட்டுருந்தேன். அவ இப்ப கோவிச்சுட்டு போயிட்டா, அதை மறுபடியும் ஆரம்பிச்சுட்டேன். நம்ம மேல அக்கறை இருக்கிறவங்க நம்மளை விட்டுட்டு போய் இருப்பாங்களா?
அது சரி அது சரி. ஏக்கோ ஒரு நிமிஷம் இருங்க, பிஸ்கெட்டு உள்ள இருக்குங்க, இல்லை நான் எடுத்துட்டு வரேன்.
சீ, கேடு கெட்டவங்க கேடு கெட்டவங்க. நல்லவங்க யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க. சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. சீ சீ.
ஐயோ பிஸ்கெட்டு சீக்கிரம் எடுத்துட்டு வரலன்னு இப்படிலாம் கோவப்பட்டு ஏசுது இந்த பிள்ளை. இந்த எடுத்துட்டு வந்துருந்தேம்மா, உடனே எடுத்துட்டு வரேன்.
இவ்வளவு கேவலமாலாம் மனுஷங்க இருப்பாங்கன்னு இப்பதான் பாக்கேன்.
எம்மா ஒரு 2 நிமிஷத்துல பிஸ்கெட் எடுத்துட்டு வந்துருந்தேம்மா, ஏசாத.
நம்ம பேசக்கூடாது, அவளே வந்து பேசட்டும்.
பாப்பா ஒரு நிமிஷம் உட்காருமா.
ஆ என் மண்டை.
சிகரெட் பிடிக்காரு சிகரெட்டு. ஆளு மூஞ்சியும் பாருங்க, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. இந்த பழக்கம் எனக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு தெரிஞ்சு என்னை வெறுப்பேத்துறதுக்காகவே பண்ணிக்கிட்டு இருக்காரு. வா பாப்பா போவோம்.
பாப்பா மாமாட்ட வரியா?
அது மாமா கிடையாது, நீ வா பாப்பா, நான் உனக்கு அப்புறமா பிஸ்கெட் வாங்கி தரேன்.
மாமா உனக்கு பிஸ்கெட் வாங்கிட்டு வரேன்.
அது ரொம்ப கெட்ட மாமா, கெட்ட மாமா கையிலலாம் பிஸ்கெட் சாப்பிட வேண்டாவா, நம்ம போவோம்.
<laughs>
என்னோய் அந்த அக்காள் எங்க
போயிட்டாங்க.
நல்ல வெள்ள போயிட்டாங்க. பிஸ்கெட் வேற இல்ல. என்ன ஏச்சு ஏசுதாவோ? நானே பயந்துட்டே இருந்தேன், பிஸ்கெட் இல்லைனாலும் ஏசுவாவுலன்னு. போயிட்டாவோ போயிட்டாவோ.
நீங்களா என்ன கடை வச்சிருக்க? பிஸ்கெட் கூட வாங்கி வைக்காம?
காலி ஆயிட்டுனே, வாங்கணும். என்ன அந்த அக்கா பாவம் தெரியுமா? அவங்க ஏதோ புருஷன்ட்ட சண்டை போட்டு வாழ வெட்டியா இருக்காவலாம், பேசிக்கிட்டாவோ. எனக்கு தெரியாது. இவங்க போற காலேஜில் என் தம்பி படிக்கான், அவன் நேத்திக்கு சொன்னான் இந்த மேடம் தான் அப்படின்ட்டு. ஆமா பாவம்.
அட பாவி, 2 நாள் அம்மா வீட்டில் வந்து இருந்தா வாழ வெட்டியா? நல்லா இருக்குடா உங்க கதை. உங்களை மாதிரி ஆளுங்களால தான் ஊருக்குள்ள பொருளியா சுத்திக்கிட்டு தெரியுது போல. ஆ டேய் மெண்டல், அது என் ஒய்ஃபு.
ஐயே சாரின சாரின தெரியாம பேசிட்டோம்னே. என்ன உங்களை மாதிரி டம்மியான மொட்டை மண்டைக்கு லட்டு மாதிரி அக்கா கிடைச்சிருக்காவுல, அவக்கு முன்னாடி சிகரெட் பிடிக்கலாமாண்ணே?
ஆமா, சண்டை போட்டு டென்ஷன்ல தான் பிடிச்சேன். அவளை பார்த்தது வேணுக்குன்னே பிடிச்சேன், வெறுப்பேத்துறதுக்கு. இனிமே பண்ண மாட்டேன். அது ரொம்ப கெட்ட பழக்கம், உடம்புக்கு கேடு, உயிருக்கே ஆபத்து. எம்மாடி அதை தொடவே கூடாது. யாரும் அதை தொட்டுறாதீங்க.
பண்ணிட்டு பண்ணிட்டு சொல்லக்கூடாதுண்ணே, இனிமே அதை செய்யாதிய.
ஆ சரிப்பா. ரோஷக்காரி.
எம்மா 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 எம்மா, திருவிழான்னு ஒன்று என்ன கூட்டம் களை கட்டுது, கலெக்ஷன் அள்ளுது. திருவிழான்னு வந்தா நான் கோயில் வந்து விடுவேன், ஆத்தங்கரையில் கூட நான் பிச்சை எடுக்க போவேன். எம்மாடி எங்க அம்மா அங்கதான் பிச்சை எடுக்காவளா? யாத்தடையும் ஃப்ரெண்ட்ஸ் பாத்திரக்கூடாத. எம்மோய் எம்மோய். ஏ இருளாய் குட்டி, என்ன நீ பிச்சை எடுக்கட்டி வந்திருக்க காலேஜ் போலையா? எம்மா நான் எப்படி பிச்சை எடுக்க வருவேன்? மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க. இன்னைக்கு திருவிழா இல்லாதான் என் ஃப்ரெண்ட்ஸ் மருவ கூட்டிட்டு வந்தாவோ. ஏம்மா எங்க நின்னு பிச்சை எடுக்காத, அந்த பிள்ளைகளோ பார்த்தா கிண்டல் அடிப்பாளவோ. தொழில் அப்படிலாம் கேவலப்படுத்தக்கூடாதுமா. நீ என்னைய பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிரு, அம்மா கண்டுக்க மாட்டேன். உன் மூஞ்சும் என் மூஞ்சும் ஒரே மாதிரி இருக்க. அது யாரு இந்த கூட்டத்துல கவனிச்சிட்டு இருக்க போறாவோ? காசு வேண்மட்டி ஒரு 2000 ரூபா இருக்கு, தரட்டா? 2000 ரூபாய் சரித்தா எனக்கு கொடுத்துட்டா நீ என்ன செய்வ? அம்மைக்கு இன்னைக்கு கலெக்ஷன் அள்ளுது, நீ எடுத்துட்டு போய் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஜாலியா செலவு பண்ணு, சரியா? எங்க தங்க அம்மா, செல்ல அம்மா. இருளாயி உன் ஃப்ரெண்ட்ஸ் மருவோ வாராளுவோ, அவளுக்கு அந்த பக்கம் அப்படி கூட்டு போ. சரிம்மா. ஏட்டி எங்க அம்மா 2000 ரூபாய் கொடுத்துருக்காங்க டி. கம் ஆன் கேர்ள்ஸ், செலவு பண்ணுவோம்.
Wow, super tea. ஏன் மாவ என்ன இங்கிலீஷ் பேசுதா? இதுக்கு 10,000 வேணாலும் கொடுக்கலாம் பிச்சை எடுத்து. This is my mummy money. My mummy beautiful mummy. This is function, village function. வீட்ல போய் இருளாய்க்கு சித்தி போடணும். என்ன அழகா இங்கிலீஷ் பேசுதா என் தங்கம். மீன் மீனோய் மீன் மீனோய் மீன் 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 மீன். அட நம்ம சம்மந்தி அம்மா மூக்கக்கா. என்ன மூக்கக்கா அந்த பக்கம்? என்ன திருவிழாக்கு மீனுக்கே வந்துட்டீங்களோ? ஐயோ கடல் மாதா, இவ கண்ணிலையா பண்ணணும்? என் கூட மீன் வைக்க வந்திருக்கிற பிள்ளைன்னு என்ன நினைக்கும்? ஆமாமா, மீன் விற்க தான் வந்தேன். கூட விற்கிற பிள்ளை யாரு நல்லா அழகா ஜோரா இருக்காளே. என் ஃப்ரெண்டோட பொண்ணுமா, எப்பவும் அவ தான் மீன் விற்க வருவா. இன்னைக்கு அவ வரணும், அவளை அனுப்பிட்டா. பிள்ளை நல்லா அழகா லட்சணமா இருக்காள. உங்க ரெண்டாவது மகனுக்கா? ஏம்மா சும்மா எரியுமா, அந்த பிள்ளை ஓடிற போகுது. மீன் மீனோய். மூக்கமாக்கா, யார் இந்த பொம்பளை பிச்சைக்காரி உங்ககிட்ட பேசுறது? ஏம்மா எனக்கு தெரிஞ்ச வகைதாம்மா, இவங்க அம்மாட்ட போய் எதுவும் சொல்லிட்டு இருக்காத. ஏ பொண்ணே, இவங்க மகனை தான் என் பொண்ணுக்கு கெட்டதும். நாங்கெல்லாம் சம்மந்தி, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. ஏ கடவுளே, பிச்சைக்காரி பொண்ணையே கெட்டதியோ? அம்மா மூக்கம்மா கோய், உங்க கூட நான் மீன் வைக்க வந்திருந்தேன். எங்க அம்மா எங்க ஆளை முறிச்சிருவோம்னா போயிட்டாரே. அம்மா நீலாம்பரி, அம்மா நீலாம்பரி நில்லுமா. என்ன மூக்கக்கா அந்த பிள்ளைய பிடிச்சு கெஞ்சிட்டு இருக்கிய? ஏம்மா நீலாம்பரி ஏதாவது பிச்சை போட்டு போமா. மூக்கமாக்கா, இனிமே எங்க வீட்டுக்கு வராதீங்க, எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன். நீலாம்பரி உங்க அம்மாட்ட எதுவும் சொல்லாதம்மா. மீன் மீனோய். மூக்குக்கு அந்த பிள்ளை என்ன கோச்சிட்டா போகுது? ஏ ஈஸ்வரி, ஏமா இப்படி ஏன் மானத்தை வாங்குற? என்னைய என்னெல்லாம் நினைப்பாவோ? நீ சொல்லாதம்மா. பொது இடத்துல என்ன பார்த்தா பார்க்காத மாதிரி இருந்துக்கம்மா. இப்படி பண்ணிட்டியே, இனி எப்படி அவ அம்மா என் கூட மீன் விற்க வருவா? மீன் மீனோய். ஈஸ்வரி வருத்தப்பட்டுக்காதம்மா, இனிமே தயவு செஞ்சு ரோட்ல வச்சு பேசாத. வருத்தப்பட்டு போயிட்டாலோ பொண்ணுங்கன்னு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடக்கூடாத. மீன் மீனோய். சீக்கிரம் வாங்கட்டி, நம்ம போறது நேரம் அந்த பையன் இல்லாம போயிடக்கூடாது. அது வேற பயமா இருக்கு.
அவன் எங்கே போவான்? அந்த காலேஜில் அந்த கிரவுண்டில் தானே சுற்றிட்டு கிடப்பான்.
அந்த பையனை பார்த்து சொன்னாதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும். இப்படி போய் சண்டை இழுத்துட்டு வந்திருக்காளே என் மாவக்காரி. என்ன பிள்ளை இவ? சார் காலேஜுக்கு அனுப்புனா நம்மள நிம்மதியா இருக்க கூடாதாளா?
எனக்கு நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கான்னு தோணுது.
சும்மா இரு கீதா, நீ வேற அவளை ஏத்தி விட்டுறாத மறுபடியும். நானே இப்பதான் அவ பண்ணது தப்புன்னு அவளுக்கு புரிய வைக்கிற மாதிரி சாத்தி விட்டு வந்திருக்கேன்.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க, வாங்க போவோம்.
அங்கூஸ் ஒரே பயந்தாங்கோலியாயிட்டு இருக்கு. சை.
ஏல விசாலு, என்னல்ல நீ அவ அன்னைக்கு உன்னைய சட்டியோடி நிற்க விட்டதுலேருந்து தினமும் இப்படி வந்து நிற்க, கிளாஸுக்கு வரமாட்டுக்க, கிரவுண்டில் இப்படி சட்டியோடி வந்து வந்து நிற்க, என்னெல்லாம் ஆச்சு உனக்கு? மெண்டல் ஆயிட்டியா?
எனக்கு அவ கொடுத்த அவமானத்தை என்னால் மறக்கவே முடியல. ஏதாவது பண்ணணும்னு தோணுது, அதனால தான் இப்படி பண்ணுறேன்.
ஏழை இப்படி தினமும் நீ சட்டியோடி வந்து நின்னா சீக்கிரம் பிரின்சிபல் உன்னைய சீட்டை கிழிச்சிட்டு தான் அனுப்ப போகிறாரு.
அதுக்கு முன்னாடி அவளை இந்த காலேஜ் விட்டு நான் தூக்கணும்.
அதுக்கு நீ தினமும் காலேஜுக்கே ஒழுங்காக வந்து போய் இருந்தாலாட்டு ஏதாட்டும் பழி வாங்கலாம். இப்படி சட்டியோடி நின்னா டீச்சர் மார்வெல்லாம் கல்லை கொண்டு அடிக்க போகிறாவோ. உன் கூட சேர்ந்த பாவத்துக்கு நானும் ஒரு வாரமாக கிளாஸுக்கே போகல.
உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போயிட்டே இரு.
ஏக்கா அந்த பையன் எங்க தான் கண்ணுக்கா? என்ன அந்த பையனும் சட்டியோட எனக்கு அன்னைக்கு உங்க மகன் எதுவும் சண்டை போட்டாளா?
ஏ சும்மா இரு, இன்னைக்கு என் மவன் லீவ்ல போட்டுக்க, இந்த பையன் ஏன் அப்படி நிக்கான்னு தெரியலையே.
விசாலு, அவளுக்கு அம்மாவும் அந்த பொம்பளையாலும் வந்திருக்காளுவோ.
வரட்டும் வரட்டும்.
ஆ தம்பி வணக்கம்ப்பா. உன் பேர் ஏதோ சொன்னாவளே, அனகொண்டாவா ஏதாவது தெரியலையே. என்னதோ ஒரு பேர் சொன்னாவளே.
விஷால்.
ஆ விசாலு விசாலு. அப்பா நல்லா இருக்கியாப்பா விசாலு?
ம்.
எப்பா என் மவ ஏதோ தெரியாம பண்ணிட்டாப்பா. எப்பா என் மவ உன்னைய சட்டியோட நிக்க விட்டுருந்தா இப்ப வரைக்கும் இப்படியாப்பா நிக்க? எப்ப ஏன்பா இப்படி நிக்க? வீட்டுல துணிமணி கிணி இல்லையா? ஆளுக்கு 50 50 ரூபா போட்டு 200 ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட் வாங்கி தரேன், போட்டு போறியாப்பா?
நான் எவ்வளோ பெரிய பணக்காரன் தெரியுமா? நீங்க எனக்கு டிஷர்ட் வாங்க காசு தரணுமா?
ஏன் மண்டையா, அப்புறம் எதுக்கு இப்படி நிற்க? உனக்கு என்ன மெண்டலா?
தம்பி அவ சின்ன பிள்ளைப்பா, அவ ஒரு மெண்டலு. அவ எதுவும் பண்ணது தப்பா மனசுல எடுத்துக்கிடாதப்பா, சரியா? நீங்க எல்லாம் ஒண்ணு முன்னா படிக்கணும் பத்தியலா? நாளைக்கு ஒருத்தர் முறையில ஒருத்தர் முழிக்கணும் பத்தியா? எதையும் மனசுல வச்சுக்கிடாத. இனிமே அவ உன் தேச பக்கம் வரமாட்டேன்னு அவட்ட சொல்லி தான் விட்டுருக்கேன். அந்த பையன் இருக்கிற இடத்துக்கிட்ட நீ போக கூடாதுன்னு. அவ அப்படி குடிஞ்சிட்டே போயிருவாப்பா. அவளை எதுவும் மன்னிச்சு விட்டுருப்பா கொஞ்சம்.
ஏய் கிழவி, ஒரு விஷயத்த நல்லா கேட்டுக்கோ. உன் பொண்ணு எல்லாரும் முன்னாடியும் என்னைய எப்படி ஜட்டியோட விட்டாலோ அதே போல உன் பொண்ணையும் உங்க நாலு பேரையும் விடலைன்னா ஏன் பேரு விஷால் இல்லை.
ஏ பியாதி எடுப்பா, நம்மளையும் சேர்த்துக்கிட்டான். அன்னைக்கு என்னன்னா இந்த நெட் வழி பண்ற தப்புக்கு இந்த தாத்தா எண்ணெய் போட்டு அடி விழுத்தாரு. இப்போ இந்த பங்குசக்கா மவ பண்ண தப்புக்கு நம்மளையும் இல்லை சேர்த்து சட்டியோட என்ன கூட போறானா மெண்டல் பையன்.
தம்பி படிக்கிற பிள்ளைகள இப்படி உள்ளுக்குள்ள வெறுப்பு விஷம் பழி வாங்குற புத்தியெல்லாம் வைக்க கூடாதுப்பா, சரியா? நான் வேணாலும் அவளை கூட்டு வந்து மன்னிப்பு கேட்க வைக்கேன், சரியாப்பா? போப்பா போய் ட்ரெஸ் வாங்கி போட்டு பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போ.
ஏதோ ஒன்றும் பள்ளிக்கூடம் இல்லைன்னா காலேஜு.
ஆமாப்பா குட்டப்பையா, நீ சொல்லுப்பா உன் ஃப்ரெண்டுக்கு, இப்படி காலேஜ் முன்னாடி வந்து இப்படி இப்படி நிக்கிறது நல்லாவா இருக்கு? நீ அவனை சொல்லி ஏசி படிக்க கூட்டு போ, படிக்க கூட்டு போ. உங்களெல்லாம் உங்க வீட்டுல உள்ளவங்க படிக்கிறதுக்கு தானே அனுப்பி விட்டாவோ? இப்படிலாம் செய்யக்கூடாதுப்பா, சரியா? ஆண்டி ஆண்டி சொன்னதை மன்னிச்சுக்கிட்டா, சரியா? ஆண்டி சொன்னதை ஏத்துக்கோங்க.
ஏய், யார் யாருக்கு ஆண்டி? நல்லா கேட்டுக்கோ. இன்னும் எண்ணி 10 நாள்ல உங்க நாலு பேரோட சேர்த்து உன் பொண்ணையும் ஜட்டியோட நிக்க விடலைன்னா என் பேரு விஷால் இல்லை.
எப்ப அது எடுப்பா, சவால்லாம் விடுதா. ஏய் தம்பி, நான் சொல்லிக்கிட்டு இருக்க மறுபடியும் மறுபடியும் கேட்காம பேசிட்டு இருக்க.
ஏன் பங்கஜக்கா, அவன் உடஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொன்னதே தான் சொல்லிட்டு இருப்பான். வாங்க நம்ம போவோம், இங்கே நிற்க வேண்டாம்.
பெரியாள் வந்து பேசுதம்ல, இதோடி விட்டுருன்னு. ஆமா, பொம்பளை பிள்ளை வந்து படிச்சு போய் இருக்கணும், இதோடி விட்டுரு.
உனக்கு உன் பொண்ணு வேணும்னா காலேஜ்ல இருந்து டிசியை வாங்கிட்டு கூட்டிட்டு போயிரு. அவ அதையும் மீறி இங்கே தான் படிப்பா அப்படின்னா நான் சொன்னது நடக்கும்.
ஏ பேதி எடுப்பா, பெரிய பொம்பளையாள் சொல்றதை கேட்கவே மாட்டேதானே.
பாத்துருவோம், அதையும் பாத்துருவோம்.
ஏக்கா, அவன்லாம் ஒரு ஆளு, சில்லற பையன். வாங்கக்கா, நம்ம போவோம். இப்படியே வெயில கிடந்து சாவட்டும்.
எட்டி பங்கோசு, சொன்ன மாதிரி நம்மளையும் எப்படி நிக்க விட்டுருவானோ? எட்டி பயமா இருக்க.
நம்மளை எப்படிக்கா அப்படி நிற்க விட முடியும்? நம்மளாம் யாரு? அவன்லாம் சின்ன பையன், சுச்சுப்பி.
உன் தாத்தா மாமா நீ பண்ண தப்புக்கு என்னைய போட்டு அடிச்சாரு. அதே மாதிரி இதுல எது என்ன விலங்கம்மா என்னை எதுவும் மாட்டிக்கிட்டே விட்டுறாதீங்க பிள்ளைய, சயம் பாவம்.
என்னட்டு இப்படி சவால் விடுதான்? என்ன சென்னை தெரியல, பயமா இருக்க.
ஏக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க, அவன் கிடக்கான். எல்லாம் என்ன சவால்லாம் விடுத?
ஆமா, நான் விட்ட சவாலை கண்டிப்பா நான் நிறைவேற்றி காட்டுவேன். என்னோட எனிமின் லிஸ்ட் இந்த ஆட்களும் இருக்காவோ?